ரயில் பயணிகளுக்கு வணக்கம். விழாக்கால சிறப்பு ரயில்களை இயக்க தென்னக ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி வண்டி எண் 06186 டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் முதல் தூத்துக்குடி விழாக்கால சிறப்பு வண்டி டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் இரவு 11:45 மணிக்கு அக்டோபர் 8 அன்று கிளம்பி தூத்துக்குடியை அடுத்த நாள் மதியம் 1:50 மணிக்கு அடையும். வரும் மார்க்கத்தில் வண்டி எண் 06187 தூத்துக்குடி முதல் டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வரை தூத்துக்குடியில் அக்டோபர் 9 அன்று மாலை 4:15 மணிக்கு கிளம்பி டாக்டர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலை அடுத்த நாள் காலை 8:55 மணிக்கு அடையும். சென்னை எக்மோர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி வழியாக தூத்துக்குடியை இந்த வண்டி அடையும்.